DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கம். இது குறிச்சிக்குளம் அணைக்கட்டு பகுதியில் உள்ள மதகு பகுதி. இந்த இடத்திலே ஜேசிபி போய் மண் எடுப்பதற்கு வசதியில்லை. ஆகவே தன்னார்வலர்களை வைத்து கடந்த மூன்று வாரங்களாக தொடர்ந்து எடுத்து இந்த இடத்தை சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்போதுதான் இந்த நொய்யலாற்று வழியாக மழைப்பொழிவு வரும்போது சுலபமாக ராஜவாய்க்காலிலே உள்ளே சென்று குறிச்சி குளத்தை நிறைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதற்காக இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் பணி செய்து வருகிறோம். இன்னும் கொஞ்சம் தன்னார்வலர்கள் எங்களுடன் இணைந்து பணியாற்றினால் விரைவில் எடுத்து விட முடியும். அதற்கான முயற்சியும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். மதகு பகுதியிலிருந்து குறிச்சி ராஜவாய்க்காலை ஒரு கிலோமீட்டர் நீளத்திற்கு சீக்கான் வேலுச்சாமி அண்ணன் ஸ்பான்சர் செய்ததின் பயனாக எடுத்தோம். தற்போது ஹிட்டாச்சியை வைத்து இரண்டு கிலோமீட்டருக்கு மாநகராட்சியின் உதவியோடு இப்போது பணிகள் செய்து கொண்டிருக்கிறோம். ராஜவாய்க்கால் முழுவதும் சுத்தம் செய்து தற்போது தயாராக இருக்கிறது. அந்த அளவிற்கு இந்த வருடம் சிறப்பாக தூர்வாரப்பட்டிருக்கிறது ராஜவாய்க்கால். ராஜவாய்க்கால் தூர் வாராமல் இருந்தால் இதுபோல புதர்களும் நாணல்களும் முளைத்து அங்கிருந்து தண்ணீர் வருவதற்கு தாமதமாகும். இது முன்புறம் உள்ள ராஜவாய்க்கால் சுத்தம் செய்தவுடன் அங்கே தண்ணீர் வந்திருக்கிறது, மழை தண்ணீர் என்று நினைக்கிறேன். அதனால்தான் இது பாசம் பிடித்து காணப்படுகிறது. சாக்கடை நீரும் இதற்குள் கலந்திருக்கும் என்று நினைக்கிறோம். சாக்கடை நீர் அதிகமாக குனியமுத்தூர் பகுதியிலிருந்து கலக்கப்படுகிறது. சாக்கடை நீர் கலப்பதால் அங்கே ஆகாயத்தாமரை அதிகமாக காண முடியும். அதையெல்லாம் தற்போது அப்புறப்படுத்தி இருக்கிறோம். சாக்கடை நீர் கலக்காமல் இருப்பதற்குண்டான நடவடிக்கையை மாநகராட்சி எடுக்க வேண்டும். அப்போதுதான் நமது ராஜவாய்க்காலும் சுத்தமாக இருக்கும், நமது குறிச்சி குளமும் சுத்தமாக இருக்கும். அதே போல பொதுமக்களும் இந்த வாய்க்காலிலே இதுபோல குப்பைகளை அதிகமாக போடக்கூடாது. ராஜவாய்க்காலிலே குப்பைகள் போட்டால் அது குளத்திற்கே தான் சென்றுவிடும். இது குனியமுத்தூர் பாலக்காடு ரோடுங்க. இந்த இடத்துல தான் ராஜவாய்க்கால் குறிச்சி குளத்துக்கு உள்ள தண்ணியை அனுப்புகிற இடம். இதில் பார்த்தீங்கன்னா சாக்கடை அதிகமாக இதில் கலந்து வந்துட்டே இருக்குதுங்க. இதைய தடுக்கணும்னு பல ஆண்டுகளாக நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அது சாக்கடை நீர் இருக்கிறதுனால தான் இங்கே ஆகாயத்தாமரை அதிகமாக காணப்படுதுங்க. இப்படி வர்ற சாக்கடை நீரை சுத்திகரிப்பு பண்ணி நல்ல நீராக குளத்துக்குள்ள விட்டுட்டு அந்த வேஸ்டான நீரை வெளியெடுக்கணுங்க. அப்போ தான் நம்ம குறிச்சி குளத்திற்கு விமோச்சனம். இல்லைன்னா ஆகாயத்தாமரை அதிகமாக முளைத்து தண்ணீரை அதிகமாக குடித்து புதர்களை அதிகமாக இங்கே உருவாக்கிவிடும். ஆகாயத்தாமரையை எடுக்கிறதுக்கு தற்போது மாநகராட்சி இரண்டு மிஷின்களை இங்கே குனிமுத்தூர் பகுதியில் இறக்கி ஒரு மிஷின் எடுத்துட்டு இருக்குது. மழை வருவதற்கு முன்பு இதையெல்லாம் செய்து வைத்தால்தான் அதிக நீரை நாம் பாதுகாக்க முடியும் என்பதற்காக மாநகராட்சி உதவியோடு இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது இரண்டாவது மிஷினை உள்ளே இறக்க எத்தனித்த போது ரேம்ப் அடிக்கிற போது கீழே தெரியாமல் ஜேசிபி இறக்கிட்டாங்க. அந்த ஜேசிபி சேரில் மாட்டிருச்சு. ஏன்னா பல ஆண்டுகளாக தூர்வாராமல் அந்த சாக்கடை தண்ணீரெல்லாம் உள்ளே வந்து பூரா களிமண்ணாக கீழே இருக்குது. அதனால் அந்த ஜேசிபி குளத்துக்குள்ளே சிக்கிருச்சு. அதை பல முயற்சி செஞ்சு எடுக்க முடியலைங்க. இன்று மத்தியானம் இந்த நிலைமை. ஜேஇ கூடவே இருந்து அதற்குண்டான முயற்சியை செஞ்சிட்ருக்காரு. இதுதான் இன்னொரு ஆகாயத்தாமரை எடுக்கக்கூடிய மிஷின் கேரளாவிலேருந்து வந்திருக்கு. பாருங்கள், கீழே ரெண்டு ரப்பர் டயரோட ஹிட்டாச்சி மாற மூவ் ஆகக்கூடியது. இதில் தண்ணியில் மிதந்துட்டே ஆகாயத்தாமரையை கொண்டு வந்து கரை சேர்த்திருங்க. ஆகாயத்தாமரை எடுக்கிறதுக்குன்னே இதை வடிவமைச்சிருக்கிறாங்க. பாருங்கள், இதுதான் இந்த டூலை வச்சு தான் ஆகாயத்தாமரையை கரைக்கி கொண்டு வர்றாங்க. பாருங்கள், ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் இங்கே நிறையா பூச்செடிகள்லாம் நட்டியிருக்கிறாங்க. பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இது மாநகராட்சி ஒருத்தரை வச்சு பராமரித்தா பூங்கா மாற அழகாக இருக்கும். இத்தனை செலவு பண்ணாலும் மக்கள் அங்கே வரமாட்டாங்க. ஏன்னா இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு போகிறேன் பாருங்கள், இது டிச்சு நாத்தத்தில் தான் நான் போயிட்டுருக்கிறேன். இப்படி இருக்கும்போது மக்கள் எப்படி வருவாங்க பாருங்கள். ரெண்டு நாளாக இந்த ஆகாய தாமரை எடுத்த இந்த பகுதி, ஆனால் இது பூராமே டிச்சு தண்ணி தானுங்க. இதை நாம் சரிப்படுத்தணும். இப்போது சிறுதுளி அமைப்பு சார்பாக மாநகராட்சியில் இடம் செலக்ட் பண்ணி இந்த குனிமுத்தூர் பகுதியில் சூவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் போடுறதுக்கு பர்மிஷன் வாங்கியிருக்கிறாங்க. அவங்களோட உதவியோட விரைவில் இந்த இடத்துல சூவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டு அவசியம் வந்துருங்க. ஆகாயத்தாமரை எடுக்கிற மிஷினுக்கு டீசல் ஊற்றிட்டுருக்குறாங்க. ஒரு நாற்பது லிட்டர் டீசல் இதில் பிடிக்குமாமாங்க. இது அப்படியே தண்ணியிலேயே மிதந்து போய் ஆகாயத்தாமரையை அப்படியே அந்த டூல் வழியாக அள்ளிட்டு வந்து கரையோரத்தில் போட்டுருங்க. பல ஆண்டுகளாக இந்த சாக்கடை தண்ணி குறிச்சி குளத்துக்குள்ளே வர்றது மிகப்பெரிய தொந்தரவாக இருக்குது. இதைய அரசு புரிஞ்சுக்கிட்டு இது வராமல் இருக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கையை எடுத்தால் குளம் குளமாக இருக்குங்க.
அதில் வர்ற மீன் நல்லா இருக்கும். அதை சாப்பிட்ற மனிதர்கள் ஆரோக்கியமாக இருப்பாங்க. இதில் காற்று வாங்கினோம்னா அந்த காற்று நல்ல காற்றாக வருங்க. பாருங்க, இது குறிச்சி குளத்தோட மேற்கு பகுதி. அங்கே வரைக்கும் ஆகாய தாமரை வந்திருக்குங்க. இப்போ பார்க்குறீங்களே, இந்த இடத்துல தான் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் பல செடிகளை வச்சு அழகுபடுத்துறதுக்கு முயற்சி செஞ்சுருக்காங்க. ஆனால் அது பராமரிக்காதனால இந்த வெச்ச செடியெல்லாம் தண்ணி ஊற்றாமல் சரியாக பராமரிக்காமல் அழகு இல்லாமல் இருக்குது. இதையை பராமரித்தோம்னா இன்னும் சிறப்பாக இருக்குங்கிறது எங்களுடைய கருத்து. காலையில் நேரத்துலையும் மாலை நேரத்திலும் இந்த தடத்து வழியாக நிறையா பேர் வாக்கிங் போகிறாங்க. ஆனால் முகம் சுழிச்சிட்டு தான் போகிறாங்க. ஏன்னா சாக்கடை நீர் அதிகமாக வருது. இதுக்கு ஒரு தீர்வு காணணும். தற்போது இருக்கிற கோவை மாநகராட்சி நாங்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க செய்ய வேண்டிய வேலைகளை உடனே செஞ்சு கொடுக்குறாங்க. மாநகராட்சி கமிஷனர் அவர்களுக்கு எங்கள் குறிச்சிக்குளம் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம். மாநகராட்சி ஏடபிள்யூ கனகராஜ் அவர்களும் ஏஇ கோபாலகிருஷ்ணன் அவர்களும் எங்களோடு தொடர்பு கொண்டு வேண்டிய உதவியை கேட்டு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம். இப்போ பாருங்க, ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆகாய தாமரை எடுக்கிற ஃப்ளோட்டிங் மிஷின் எவ்வளோ அருமையாக இதுக்காக வடிவமைச்சிருக்காங்க. எவ்வளோ சிறப்பாக அதை எடுத்துகிட்டு வருதுன்னு நீங்களே நேரடியாக பாருங்கள்.